18ஆம் நூற்றாண்டு சிவகங்கை. வேலு நாச்சியார் அவர் சாதாரண இளவரசி அல்ல. வாள் சண்டை கற்றார், குதிரை ஏற்றம் பழகியிருந்தார். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது மொழிகள் பேசினார். ஒரு போர்வீரர், ஒரு அறிஞர், ஒரு தளபதி. ஆனால் ஆர்காட் நவாப்பும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து தாக்கினார்கள். கணவர் கொல்லப்பட்டார், ராஜ்யம் பறிக்கப்பட்டது. ஆனால் வேலு நாச்சியார் சரணடையவில்லை. தன் வாள் திறமையும் போர் அறிவும் இருந்ததால் அவர் புத்திசாலித்தனமாக தப்பித்து திண்டுக்கல் சென்றார். திண்டுக்கல்லில் ஹைதர் அலி அடைக்கலம் கொடுத்தார். 8 ஆண்டுகள் அவர் தன் திறமைகளை மேம்படுத்தினார். பெண்களுக்கு வாள் சண்டை கற்றுக் கொடுத்தார். குதிரை சவாரி பயிற்சி அளித்தார். தன் பல மொழி அறிவால் வெளிநாட்டு படைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். குயிலி என்ற வீராங்கனையை தளபதியாக்கினார். 8 ஆண்டுகளுக்கு பிறகு தாக்குதல். குயிலி தீக்குளித்து தாக்குதல் நடத்தினார். வேலு நாச்சியார் தன் வாளுடன் போர்க்களத்தில் நின்றார். குதிரையில் அமர்ந்து படையை வழிநடத்தினார். வெற்றி. சிவகங்கை மீட்டெடுக்கப்பட்டது. British-க்கு எதிராக வெற்றி பெற்ற முதல் இந்திய ஆட்சியாளர். வாள் திறமை, குதிரை சவாரி, பல மொழி அறிவு, போர் தந்திரம் இவை எல்லாம் சேர்ந்ததுதான் அவர் வெற்றி. வேலு நாச்சியார் ஒரு முழுமையான போர்வீரர். தமிழகத்தின் பெருமை. குயிலி தன் உயிரை தியாகம் செய்தவர். இவர்களுடைய வீரத்தை மறக்கக்கூடாது. வந்தே மாதரம்.